நிறைய நேரங்களில் நியாய தீர்ப்பு அப்படின்றது நமக்கு வந்து தண்டனையோடவே ஒத்து பார்க்குறோம். நியாய தீர்ப்புனா தண்டனை, நியாய தீர்ப்புனா, நான் சொல்றேன், நியாய தீர்ப்பு என்பது தண்டனை அல்ல. நியாய தீர்ப்பு என்றால் சீரமைப்பது என்ற அர்த்தம். நியாய தீர்ப்புனா டூயிங் ஜஸ்டிஸ் அப்படின்னா ரெஸ்டோரேஷன் அப்படின்னு அர்த்தம். ரெஸ்டோரேஷன். உங்களுடைய மொபைல் திடீர்னு ஃபால்ட் ஆயிடுச்சு, உங்கள் ஃபோன் திடீர்னு ஒர்க் ஆக மாட்டேங்குது, சவுண்டு கேட்க மாட்டேங்குது, இல்லைன்னா டிஸ்பிளே ப்ராப்ளம் ஆயிடுச்சு, எதுவுமே தெரிய மாட்டேங்குதுன்னா இப்போ நீங்கள் இதுக்கு என்ன நியாயம் செஞ்சிருவீங்க? ஃபோனுக்கு காசு போட்டு வாங்கி இப்படி ஃபோன் பேச மாட்டேங்குதுன்னு ஃபோனை போட்டு அடிக்க மாட்டீங்க. உன்னை பேசுறதுக்கும் அதுக்கு தானே உன்னை ஃபோனை வாங்கிட்டு வந்தேன், நீ என்ன இப்போ சத்தமே கேட்க மாட்டேங்குது, ஃபோனை அடிக்க மாட்டோம். உடனே தூக்கிட்டு எங்கே போகிறோன்னா சர்வீஸ் சென்டருக்கு என்ன பண்ணுறோம், ஓடி போய் நம்ம கொடுத்து என்ன சொல்கிறோன்னா, சார் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்துச்சு, இப்போ ஒர்க் பண்ண மாட்டேங்குது, எனக்கு இது என்ன பண்ணி கொடுங்க, சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லும்போது நியாயம் செய்யுங்கன்னு கேட்குறேன் நான். நியாயம் செய்யுங்க, அங்கே ஒரு ஃபால்ட் வந்துருச்சு, அந்த ஃபால்ட் எனக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறேன். என் வாழ்க்கையில நான் பாதிக்கப்படும் போது, நான் தவறும் போது, விழும்போது கர்த்தர் எப்படி நியாயம் செய்வார்னா அடிச்சு நியாயம் செய்ய மாட்டாரு, சரி பண்ணி நியாயம் செய்வார். என்னுடைய வாழ்க்கையில இழந்ததை திரும்ப கொடுத்து நியாயம் செய்வார். சங்கீதக்காரன் சொல்றார், நீங்க நிதானமா நியாயம் தீர்ப்பீங்க, நியாயம் தீர்த்து நடத்துவீங்க, அப்படி நடத்துறதுனால ஜனங்கள் சந்தோஷப்படுவார்கள், ஜனங்கள் மகிழ்வார்கள். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கர்த்தர் நியாயம் செய்ய ஆரம்பிச்சாருன்னா நமக்கு சந்தோஷம்தான், நமக்கு மகிழ்ச்சி தான். ஏன்னா அவர் தீமை செய்ய மாட்டார், தீமையை நன்மையாக முடிய பண்ணுகிறவர். When you praise, நீங்கள் கர்த்தரை துதிக்கும் போது பூமியை கர்த்தர் பலன் கொடுக்க வைக்கிறார். உங்களுடைய ப்ரொவிஷன் தேவன் பாருங்க, ஈசாக்கு தேவனை நோக்கி கூப்பிடுறான், கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு. பஞ்ச காலத்துல பூமி பலன் கொடுக்குது. இன்னைக்கு உங்க பூமி எது வேணா இருக்கலாம். உங்க பூமி அது ஒரு பிஸ்னஸா இருக்கலாம், அது உங்களுடைய ஒர்க் பிளேஸா இருக்கலாம், அது உங்களுடைய சேலரியா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். That is your land, அதுதான் உங்களுடைய பூமி. பாருங்க, அவங்க எழுதின நாட்கள்ல பிஸ்னஸ் வேலை அந்த மாதிரிலாம் இல்லை, அவங்க அவங்க பூமியில விதை விதைச்சு சாப்பிட்டாங்க. பூமி, உன் பூமி தன் பலனை கொடுக்கும். உன்னுடைய பூமியில நீ பலனை பார்ப்ப, உன்னோட லேண்ட்ல ஹார்வெஸ்ட் இருக்கும். You will be blessed. உனக்கு ட்ரை சீசன் இருக்காது. எப்ப தெரியுமா? When you praise God. கர்த்தரை துதிக்கும் போது உன் பூமி தன் பலனை என்ன பண்ணுமா? கொடுக்கும். நான் இன்னைக்கு சொல்றேன், சூப்பர் நேச்சுரல் ப்ரொவிஷன்ல வாழணுமா? அசாதாரணமாக உங்கள் தேவைகள் சந்திக்கப்படணுமா? அசாதாரணமான நன்மைகள் உங்க வாழ்க்கையில நடக்கணுமா? The greatest secret key is praising God in everything. எல்லாவற்றிலும் கர்த்தரை துதிக்கிற ஒரு அனுபவம். நீங்கள் தேவனை துதிக்கும் போது பூமி தன் பலனை கொடுக்கும். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராம். தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார். பூமியின் எல்லைகள் எல்லாம் அவருக்கு என்ன பண்ணியிருக்குமா? பயந்திருக்கும் அப்படின்னு சொல்லுது. When God blesses you, பூமி பயப்படுற அளவுக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பாராம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒரு தேவ பிள்ளையின் மேல் இருக்கும்போது நிறைய நேரங்கள்ல இதை பத்தி கேட்கறதுக்கு கூட சிலருக்கெல்லாம் கூச்சமாக இருக்கு. நான் பிறந்ததுலேருந்து ஆலயத்துக்கு போய் வசனம் கேட்டு தான் வளர்றேன். நிறைய நேரங்களில் பாருங்கள், பண ஆசையை பற்றி பேசுகிறோம், பணத்தை பற்றி பேசுகிறோம், ஐஸ்வர்யம் வேண்டாம் எல்லாம் பேசுகிறோம். ஆனால் உள்ளே இருக்கிற நிறைய பேர் பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறவங்களா இருக்கிறாங்க. ஈவன் மினிஸ்ட்ரிஸ், ஊழியங்கள் கூட பொருளாதார நெருக்கடியில் கஷ்டப்படுறதுனாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே ஊழியத்தை சிறப்பாக செய்ய முடியல. காரணம் என்ன? கையில் எங்களுக்கு பணம் பத்தலை, எங்களால் விடுதலையாக ஊழியம் செய்ய முடியல. எல்லாத்துக்கும் அந்த ஃபினான்ஷியல் நெருக்கடி இருக்குது. ஆனாலும் சூப்பர் நேச்சுரலாக கர்த்தர் சந்திப்பாருன்னு நம்ம பேச மாட்டேங்கிறோம். எதை ஒன்றை நீங்கள் எதிர்க்கவில்லையோ, எதை ஒன்றை நீங்கள் பேசவில்லையோ, அதை நீங்கள் பார்க்கவே முடியாது. Speak before you see. நீங்கள் பார்ப்பதற்கு முன்பாக பேச வேண்டும். எதை கூப்பிடுகிறீர்களோ அது உங்க வாழ்க்கையில நடக்கும். நம்ம எவ்வளவுதான் கஷ்ட பாருங்க, நிறைய நேரத்துல நம்ம பிரச்சனை என்னன்னா, இப்ப பாட்டு பாடணும், பலவீனன் என்று சொல்லாமல் என்ன சொல்லுவேன், பலவான்னு சொல்லுவேன். நிறைய நேரங்கள்ல நம்ம சிக்கா இருக்கும்போது சிக்னஸை தான் பேசுற மொழி, ஹீலிங்கை பேசுறது இல்லை. ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் பண்ணும்போது எனக்கு இவ்வளோ தேவை இருக்குன்னு தான் பேசுற மொழிய ப்ரொவிஷனை நம்ம பேசுறது இல்லை. கிங்டம் உலகத்துல வேணா இருக்கிறத பேசலாம், ஆனா தேவனுடைய ராஜ்யத்துல ஆண்டவர் சொல்றாரு, இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்க பழக வேண்டும். When you are sick, speak healing. நீங்க வியாதியா இருக்கும்போது, பலவீனமா இருக்கும்போது சுகத்தை பேசுங்கள், சுகத்தை கூப்பிடுங்கள். நீங்கள் கஷ்டப்படும் போது கர்த்தருடைய கிருபையும் ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பேசுங்கள். ஆமென்.